இன்னைக்கு இறந்து போறவங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போறதில்ல. அப்படி சொர்க்கத்துக்கும் போக முடியாம நரகத்துக்கும் போக முடியாம அவங்களுக்குன்னு எந்த ஒரு இடமும் இல்லாம சுற்றி திரியறவங்க தான் பிரேதாத்மா அப்படின்னு அழைக்கப்படுறவங்க. அப்படி உருவாகிற பிரேதாத்மா தன்னோட வலியை போலவே மற்றவர்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு மற்றவர்களுக்கு துன்பத்தை மட்டுமே தருது. அப்படி பிரேதாத்மாவா உருவாகிறவங்க ஏன் பிரேதாத்மாவா உருவாகுறாங்க அப்படிங்கறதுக்கான கதையையும் விஷ்ணு பகவான் கருடனுக்கு சொன்ன ஒரு பிரேதாத்மாவோட கதையும் தான் முதல்ல பார்க்க போறோம். வேதா யுகத்தில் மகோதயம் என்ற ஒரு நகரம் வந்தது. அந்த நகரத்தை பப்ருகு வாகனன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். அவன் தன்னோட ஆட்சியை மிகவும் சிறப்பா செஞ்சுட்டு வந்தான். அரசர்களோட பொழுதுபோக்குல ஒண்ணு வேட்டையாடுவது. அது போலவே ஒரு நாள் பப்ரு வாகனன் தனது வீரர்களை அழைச்சிட்டு காட்டுக்கு போனான். ஒரு அடர்ந்த காட்டோட மைய பகுதிக்கு தன்னோட வீரர்களோட போன பப்ருகு வாகனன் அகன்று ஓடும் ஒரு அழகிய மானை பார்த்தான். மானோட கண்ணும் அதோட தோல் பகுதியும் அரசனுக்கு அந்த மானை வேட்டையாடும் ஆசையை தூண்டுச்சு. ஒரு அம்பை எடுத்து அந்த மான் மீது அந்த அம்பை பாய்ச்சுறான். அம்பு தன்னை நோக்கி வருவதை பார்த்தா அந்த மானும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்து, ஆனா அந்த மானோட முயற்சி தோற்று போய் அந்த அரசன் எய்த அம்பு அந்த மானோட உடல்ல பாயுது. மான் தன்னோட வலியெல்லாம் கட்டுப்படுத்திட்டு வேகமா ஓடுது. அடிபட்ட மான் ஓடுவதை பார்த்து அரசனும் பின்தொடர்ந்து அதையே தொத்திட்டு போறான். மான் அந்த அடர்ந்த காட்டு பகுதியில ஓடி போய் மறைஞ்சுக்குது. அடிபட்ட மானை தேட ஆரம்பிக்கிறான் அரசன். அம்பு அந்த மானுடைய உடலில் பாய்ந்தும் அந்த மான் தப்பித்ததை நினைத்து அரசன் அதிசயிக்கிறான். இது சாதாரண மான் தானா, இல்ல ஏதாவது இந்த மான் கிட்ட மர்மம் இருக்கா அப்படின்னு நினைச்ச அரசன் அந்த மானை காடு முழுக்க தேட ஆரம்பிக்கிறான். அப்படி தேடிட்டு இருந்தவனுடைய கண்ணுல மானுடைய ரத்தம் படுது. அந்த மானுடைய ரத்தம் வழி நெடுகிலும் இருக்கு. ஆனா அந்த மானை காணல. பார்த்த அரசனும் அந்த மானோட ரத்தத்தையே பின்தொடர்ந்து போறான். அந்த மானுடைய ரத்தத்தை பார்த்துட்டே போன அரசன் நெடு தூரம் நடந்துட்டே இருக்கான். அப்படி நடந்து போனவன் தன்னுடைய வீரர்களிடமிருந்து விலகி அவன் மட்டும் தனியா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிறான். ரொம்ப தூரம் நடந்து வந்த அரசனுக்கு தண்ணீர் தாகம் எடுக்குது. காட்டுக்குள்ள தண்ணி எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அழகான தாமர தடாகத்தை பாக்குறான். மகிழ்ந்து போன அவனும் அங்க இருக்கிற தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு பக்கத்துல ஒரு பழமையான அடர்ந்த ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து ஓய்வு எடுக்கலாம்னு ஓய்வு எடுக்கிறான். ரொம்ப தூரம் நடந்து வந்ததால களைப்புல இருந்த அரசனும் அவனை அறியாமலேயே தூங்க ஆரம்பிக்கிறான்.
அரசன் கண் விழிச்சு பார்க்கும்போது அந்த இடமே இருளா இருந்தது. எந்த ஒரு மனித நடமாட்டமும் இல்லாம ஆந்தைகளோட சத்தமும் மிருகங்களோட சத்தம் மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ள இருக்கு. அரசன் மானை துரத்திட்டு வந்ததும் அதுக்கப்புறம் மானோட ரத்த சுவடை பார்த்து நெடுந்தூரம் நடந்து வந்துட்டதையும் அதனால களைப்புல உறங்கியதையும் நினைக்கிறான். இப்படி இருளான காட்டுல இருந்து வெளிவருவது முடியாத காரியம் அப்படின்னு அரசனுடைய மனதுக்கு படுது. சரி, தன்னுடைய வீரர்கள் எப்படி இருந்தாலும் தன்னை தேடி இந்த காட்டுக்குள்ள வருவாங்க, அதுக்கப்புறம் இங்கிருந்து அவங்களோட நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்ச அரசன் அங்கேயே அமர்ந்திருக்கான். நேரம் மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டே இருக்கு. நிலாவும் வானத்தோட மைய பகுதியில வந்து நிக்குது. அந்த அடர்ந்த காட்டுல அழுகு சத்தமும் சிரிப்பு சத்தமும் மாத்தி மாத்தி கேக்குது. அரசனும் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சுற்றியும் முற்றியும் பாக்குறான். ஆனா அங்க யாருமே இல்ல. மனசை திடப்படுத்திட்டு அங்கேயே அமர்ந்திருக்கான் அரசன். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு. திரும்பவும் அதே போல அழுகையும் சிரிப்பு சத்தமும் மாறி மாறி கேக்குது. அரசன் திரும்பவும் சுற்றிலும் முற்றிலும் பாக்குறான். ஆனா அங்க யாருமே இல்ல. அந்த இருளான வனப்பகுதியில ஆங்காங்கே வெள்ளையான புகை போன்ற ஒரு உருவம் மட்டுமே இருக்கு. அந்த உருவத்துக்கு எலும்பும் சதையும் இல்ல. வெள்ளை நிறத்துல புகை போல ஆங்காங்கே நிறைய அமானுஷ்ய சக்திகள் அங்க சுற்றி தெரியுது. அரசன் கடவுளை பிரார்த்தனை செஞ்சுட்டு அங்கேயே அமர்ந்திருக்கான். இப்ப ஒரு வெள்ளை நிற உருவம் அவனை நோக்கி வருது. அதை பார்த்த அரசனுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. அவன் திடப்படுத்தி வச்சிருந்த அவனோட மனசு மேலும் படபடக்குது. இரவு நேரத்திலும் வேர்வை துளிகள் அவனோட முகத்துல படர ஆரம்பிக்குது. அவனுடைய அருகே வந்த அந்த உருவம் இப்ப பேச ஆரம்பிக்குது. அரசே, பயப்படாதே, நான் உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டேன். ஆனா என்னோட இந்த நிலை நீங்கணும்னா நீ தான் எனக்கு உதவணும் அப்படின்னு கேக்குது. எந்த உருவமும் இல்லாம நீ எப்படி என்கிட்ட பேசுற அப்படின்னு கேக்குறான் அரசன். அதற்கான விளக்கத்தை நானே சொல்றேன், இப்ப என்னோட கதையை கேளு அப்படின்னு சொல்லுது அந்த பிரேதாத்மா. என் பேரு தேவன். நான் வைதேசம் அப்படிங்கிற நகரத்துல வைசிய குலத்துல பிறந்தேன். தான தர்மங்கள் நிறைய செஞ்சிருக்கேன். ஏழைகள் பல பேருக்கு நான் உதவி இருக்கேன். அன்போடு பல பேரோட நான் பழகி இருக்கேன். திருமணம் செய்து கொண்ட மனைவியையும் சுகமா பாத்துக்கிட்டேன். மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா என்னோட வாழ்க்கையில ஒரு குறை இருந்தது. எவ்வளவு வசதி இருந்தாலும் பாசமான மனைவி இருந்தாலும் எனக்கு வாரிசு அப்படிங்கறதுக்கு யாரும் இல்லை. இப்படி வாரிசு இல்லாம இருந்ததால நான் இறந்த பிறகு எனக்கான இறுதி சடங்குகள் செய்யறதுக்கு யாரும் இல்லாம போச்சு. அப்படியே இறுதி சடங்குகள் செய்யப்படாத அந்த ஆத்மா சொர்க்கத்துக்கும் போக முடியாம நரகத்துக்கும் போக முடியாம பிரேதாத்மாவா இந்த உலகத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும். தான தர்மம் புண்ணியம் அப்படின்னு நான் எவ்வளவோ செஞ்சிருந்தாலும் சொர்க்கத்துக்கும் போக முடியாம நரகத்துக்கும் போக முடியாம வாரிசு இல்லாத ஒரே காரணத்துக்காக இந்த பூலோகத்துல பிரேதாத்மாவா சுத்திட்டு இருக்க. நீ அரசன் அப்படிங்கறதால எனக்கான இறுதி சடங்குகளை நீ செய்ய முடியும். ஒருத்தன் இறந்துட்டானா அவனுடைய மகனோ அவனுடைய உறவினர்களோ அவனுக்கு சம்ஸ்காரம், சஞ்சாயனம், விருசோற்சர்க்கம், சோடகம், சபிண்டிகரணம், மாசிகம், சிரார்த்தம் முதலிய சடங்குகளை செய்யணும்.
அப்படி இறந்து போனவனுக்கு யாரும் சடங்குகளை செய்யலைன்னா அவன் பிரேத ஜென்மம் அடைவான். அப்படிதான் நானும் பிரேத ஜென்மம் அடைஞ்சேன். நீயும் அரசன் மக்களை காக்க கடமைப்பட்டவன். எனவே அரசனாகிய நீ எனக்குரிய கர்ம காரியங்களை நீ தான் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்குது அந்த பிரேதாத்மா. அதை கேட்ட அரசனும் பிரேத ஜென்மத்தை யார் யார் அடைவார்கள் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த பிரேதமும் எண்ணில் அடங்காத குற்றத்தை செஞ்சவங்க இந்த பிரேத ஜென்மம் எடுப்பாங்க. அப்படி என்னென்ன குற்றம் எல்லாம் செஞ்சா அவங்க பிரேத ஜென்மம் எடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லுது அந்த பிரேதாத்மா. பிறரோட பொருளை அபகரிச்சவன், ஆலயத்துக்கு சொந்தமான சொத்துக்களை அபகரிச்சவன், எதிர்க்க இயலாதவன், உடல் ஊனமுற்றவனுடைய சொத்துக்களை அபகரிச்சவன், அடுத்தவனுடைய மனைவியை அபகரிச்சவன், செய்த உதவி மறந்து நன்றி கெட்டவன், தாகத்தை தீர்க்கக்கூடிய குடிநீரில் விஷத்தை கலந்தவன், மக்களை கூட்டம் கூட்டமா கொன்று குவித்தவன், தற்கொலை செய்து கொண்டவன், அடுத்தவங்க கதற கதற அவங்களை எரிச்சு கொன்னவன், வாரிசு இல்லாம இறந்தவன், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மங்களை செய்யாமல் இருப்பவன், தாயாக மதிக்க வேண்டிய பசுவை பசுவதை செய்தவன், வாயிலா ஜீவன்களை கொடுமைப்படுத்தியவன், உயிர்களை வதைத்தவன், வணங்கக்கூடிய தெய்வங்களை நிந்தித்தவன், விபத்தில் இறந்தவன், விஷத்தை கொடுத்து பிறரை கொன்றவன், ஏழைகளுக்கு சேர வேண்டிய ஊர் பணத்தை அபகரித்தவன், நல்லா வாழ்ந்துட்டு இருக்க குடும்பத்தை கெடுத்தவன், பிஞ்சு குழந்தைகளை கொடுமைப்படுத்தி கொன்னவன், வாழ்நாள்ல தர்மம் அப்படிங்கறதையே செய்யாதவன், தான் பூமிக்கு வர காரணமாக இருந்த பெற்றோரையே கொடுமைப்படுத்தி கொன்றவன், மனைவியை தவறான காரியத்தில் ஈடுபடுத்தியவன், மனைவியை கொடுமைப்படுத்தியவன், கணவனுக்கு துரோகம் செய்த மனைவி, இப்படி தகாத செயல்களை செஞ்சவங்க பிரேத ஜென்மம் அடைவாங்க. சாஸ்திரங்கள்ல பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வாழ்நாள்ல ஒருபோதும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது அந்த பிரேதம். அதையெல்லாம் கேட்ட அந்த அரசன் பிரேதத்துக்கிட்ட கேட்டானா, சரி பிரேத ஜென்மம் நீங்க நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டானா. அந்த பிரேதாத்மா சொல்லுச்சா, நான் இப்ப விளக்கமா சொல்றேன், நீங்க கவனமா கேளுங்க அப்படின்னு சொல்லுச்சா. முதலில் ஸ்ரீமத் நாராயணனை போல ஒரு விக்கிரகம் செய்ய வேண்டும். அதில் சங்கு சக்கரம் இருக்குமாறு அமைக்க வேண்டும். கிழக்கு திசையில் ஸ்ரீதரையும், தெற்கு திசையில் மகாசூரனையும், மேற்கு திசையில் வாமனனையும், வடக்கில் சுதாகரனையும் நிலைநிறுத்த வேண்டும். அவற்றின் நடுவில் பிரம்மன், ருத்திரன் ஆகியோரோடு மகாவிஷ்ணுவையும் நிறுத்தி ஆராதனை செய்ய வேண்டும். பின்னர் வலம் வந்து வணங்கி அக்னியில் ஹோமம் செய்ய வேண்டும். பின்னர் நீராடி விட்டு வர வேண்டும். இப்படி செய்தால் இறந்தவன் பிரேத ஜென்மத்திலிருந்து விடுபடுவான் அப்படின்னு பிரேதாத்மா சொல்லிச்சான். அரசன் திரும்பவும் கேட்டானா, சரி பிரேதாத்மா அடைஞ்சவன் எப்படி தன்னுடைய சுற்றத்தாருக்கு தன்னை வெளிப்படுத்துவான் அப்படின்னு கேட்டானா. அந்த பிரேத ஜென்மம் சொல்லிச்சா, பிரேத ஜென்மம் அடைந்தவன் சுற்றத்தாருடைய கனவுல தோன்றியும் இல்ல தோன்றாமலும் அவர்களுக்கு துன்பத்தை தருவான். பெரியவர்களோட அறிவுரையின்படி சாஸ்திர சம்பிரதாயங்கள் செய்வது மூலமா அந்த பிரேதாத்மாவை விடுவிக்க இயலும் அப்படின்னு சொல்லுச்சான் அந்த பிரேதாத்மா. இப்போ பிரேத ஜென்மம் எடுத்தவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கருடன் கேட்ட கேள்விக்கு விஷ்ணு கொடுத்த பதில் இதுதான். ஒருத்தன் பிரேத ஜென்மம் எடுத்தா அவனுடைய தோற்றமே பார்க்க பயங்கரமா இருக்குமா. தனக்கு கர்ம காரியங்களை செய்யாதவங்களை பயப்படுத்துவானா. தன்னுடைய குடும்பத்துக்கே கெடுதல்களை செய்வானா. அவங்களுடைய பித்ருக்களுக்கு அளித்த உணவை பிடுங்கி திம்பானா. பிரேத ஜென்மம் எடுத்தவன் கொடிய பாலைவனத்துலதான் தங்கி இருப்பானா. பசி பசி தாகம் தாகம் அப்படின்னு சுத்தி திரிவானா. பிரேதாத்மாவா தெரிஞ்சிட்டு இருக்கவன் தன்னுடைய வீட்டுல திவசம் செய்யும் போது அந்த வீட்டுக்கான பித்ருக்களை உள்ள வரவிடாம செஞ்சு அவங்கள தடுத்து அங்கிருந்து விரட்டுவானா. அவங்களுக்கு வைக்கப்படும் தவச சாப்பாட அவன் பிடுங்கி திம்பானா. அந்த வீட்டுல இருக்கிற பொருளை யாரும் பயன்படுத்த விடமாட்டானா. அந்த பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கவும் விடமாட்டான். அதை வீணாகும்படி செய்வானா. தன்னோட மகளுக்கே குழந்தை பிறக்க விடாமலும் தன்னோட வாரிசு அந்த குடும்பத்துக்கு வர விடாமலும் செய்வானா. அதுக்கும் மேல அவனுடைய வாரிசுகள் துப்பிய எச்சில தான் திம்பானா. அவனுடைய வாரிசுகளுக்கு தவறான எண்ணங்களுக்கு வழிவகுப்பானா. மேலும் அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு பெரியவங்களை மதிக்க விட மாட்டான். தெய்வத்தை இகழ செய்வான். குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குவான். அவங்கள சுற்றி இருக்கவங்களோட சண்டையிட செய்வான். நண்பர்களை விரோதியாக்குவான். கொலை செய்ய தூண்டுவான். விலை பொருட்களை அனுபவிக்க விடாம செய்வான். கீழ்த்தரமான தொழிலை செய்ய வைப்பான். தைரியத்தை இழக்க வைப்பான். பொய் பேச வைப்பான். பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கர்ம காரியங்களை செய்ய விடாம தடுப்பான். இப்படி குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் இந்த பிரேதாத்மாவா உருவானவன் செய்ய ஆரம்பிப்பான். அதனால இறந்து போனவனுக்கு மேல சொன்ன பரிகாரங்களை தடையில்லாம பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு விஷ்ணு. இந்த கதை இறந்து போனவங்களுக்கு காரியம் செய்யறது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒண்ணு அப்படிங்கறத புரிய வச்சிருக்கோம். இந்த கதையை பார்த்தவங்க வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கதையில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் Tamil story pot Sathya.